செய்திகள் அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக தமிழகத்தில் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை இன்று மீண்டும் கூடுகிறது இதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று நடைபெற உள்ளது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மதுரை கோட்டம் சார்பில் மதுரையில் முப்பத்தி ஆறு புதிய பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார் கடலோரப் பகுதியில் வசிக்கும் மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ வைலாக கேட்டுக்கொண்டுள்ளார் ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்றும் நாளையும் வங்கிகளில் நடைபெற இருந்த வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது ரமணா நோன்பினை முன்னிட்டு தேமுதிகவின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் முகஸ்டன் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கையில் உள்ள கோவிலுக்கு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன்று சிலைகளை சுவாமி மலையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தை சென்னையில் இன்று தேர்தல் ஆணையம் நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி தேவஸ்தானத்தில் வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை நான்கு மணி நேரத்திற்கு அனைத்து தரிசனங்களும் ரத்து செய்யப்படுவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது காரைக்கால் கேந்திரிய வித்யாலய பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கைக்கான குழுக்கள் இன்று நடைபெற உள்ளது பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் திறந்து வைப்பார் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது கோவை அன்னூரை அடுத்துள்ள பொகலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் அஸ்ஸாமில் வினாத்தால் கசிவின் காரணமாக மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடக்க இருந்த பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது மேலும் பொதுக்குழு கூட்டத்திற்காக பணிகளை மேற்கொள்ள ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு பள்ளிகளில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் இதுவரை ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவியர் சேர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு தலைமையில் நடந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர் சேவை மையங்கள் இருபத்தி மூன்று முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய விடுமுறை நாட்களிலும் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியை காணவரும் பயணிகளின் வசதிக்காக வேளச்சேரி மற்றும் சென்னை கடற்கரை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது ஜகரண்டா மலர்கள் பூத்துள்ளது தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிரான தமிழ்நாட்டின் முன்னெடுப்பிற்கு ஆதரவாக உள்ள ஹேமந்த் சோசன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முதலமைச்சர் மு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை நிறைவு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் அவினாசி சாலையில் நடைபெற்று வரும் மேம்பாலப் பணி தொன்னூற்றி ரெண்டு சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தெளிவுபடுத்த வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை என்று கேரள முதல்வர் பிரணாயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோவை அவினாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தின் கீழ் இருபுறங்களிலும் முப்பத்தி ரெண்டு இடங்களில் பேருந்து நிலக்குடைகள் அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டத்திற்கு எதிராக கருப்பு சட்டை அணிந்து கருப்புக்கொடி போராட்டத்தில் பாஜகவினர் நேற்று ஈடுபட்டனர் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வில்லி நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது திருபுவனம் அம்மன் சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒருநாள் பயிற்சி வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் செக்கிங் கவுண்டர்கள் நூற்றி இருபதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் விரிவுபடுத்தப்பட்ட ஒரு கால பூஜை திட்ட திருக்கோவிலுக்கான ஆணைகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் திமுக ஆட்சியில் முப்பத்தி இரண்டு தொல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூவிற்கு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது பூந்தமல்லி மெட்ரோ ரயில் இரண்டாம் பணியின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னையில் பதினான்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய மண்டலங்களில் குடிநீர் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் எட்டு போக்குவரத்துக் கழகங்களில் காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்குவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது கிராமங்களில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட பழுதுபார்க்க இயலாத வீடுகளை மறு கட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ஆறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது நகை கடனுக்கான விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நகைக்கடன் தொடர்பான புதிய விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்றும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் கொடைக்கானல் மலைப்பகுதியில் நடந்த கணக்கெடுப்பில் இருநூறுக்கும் அதிகமான பறவை இனங்கள் இருபத்தி ஐந்து அரிய வகை பறவை இனங்கள் இருப்பது தெரியவந்துள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் துண்டி அருகே கடலில் ஃபைபர் படகில் தத்தளித்த இலங்கையைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் உளமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் நலத்திட்ட பயன்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது கோவையில் உள்ள மருதுமலை முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதியன்று குடமுழுக்கு நடத்த அறநிலையத்துறை முடிவு செய்துள்ளது பால் விலையை உயர்த்தும் எண்ணம் அரசிற்கு இல்லை என்று பேரவையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு சூரியசக்தி நிறுவல் பயிற்சி நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது மின்மாற்றிப் பழுதை சரிசெய்ய விவசாயிகள் மின் நுகர்வோரிடம் கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு தடத்தில் இயக்கப்பட உள்ள ஏசி மின்சார ரயிலுக்கு மேற்கண்ட இந்த பனிரெண்டு நிறுத்தங்கள் வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மற்றும் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு ஆறுநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது தேசிய கல்விக் கொள்கை திட்டம் தாய்வெளி கல்வியைத்தான் ஊக்குவிக்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்